டுடே இரவு 7 மணிக்கு ஒரு மெயினான மேட்ச் இருக்கு என்றே சொல்லாங்க. மெயின் சுவிட்சை போட்டு யார் பிளே ஆஃப் உள்ள போகிறாங்க, LSGயா அண்ட் CSKவா? ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச். இன்னைக்கு LSG Lucknow டீமில் வந்துட்டு மாயங்க் யாதவ் டெஃபினட்டாக ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அது CSKவுக்கு மிகப்பெரிய டேஞ்சர் சோன் என்றே சொல்லலாங்க. ஏன்னா LSGக்கும் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்பதால் ரெண்டு பேருக்குமே வாழ்வா சாவா. ஏன்னா அந்த 4வது பிளேஸில் தொத்திக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு டீமும். இன்னைக்கு யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க பிளே ஆஃப்ல ஒரு காலை எடுத்து வச்சிருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில இதை புரிஞ்சு வந்துட்டு இன்னைக்கு ஒரு முக்கியமான முடிவை தோனி எடுத்திருக்காராமா. மைக்கசி வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு, அதாவது CSK batting coach. மேலும் பார்த்தீங்கன்னா கடைசி நொடியில் ஒரு ஸ்டார் பவுலர் வந்துட்டு விலகி இருக்காருங்க. அவருக்கு பதிலாக இன்னொரு ஸ்டார் பவுலர் வந்துட்டு கம்பேக் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை இவரா அவரான்னு பார்க்கும்போது இவர் தான் பெஸ்ட். இப்போ உள்ள வந்திருக்கிறவர் தான் மிகப்பெரிய பெஸ்ட் என்றே சொல்லலாம். சேம் டைம் அதாவது இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு தலையால ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும்னு ஜோதிட சிறுவன் அபிகானந்த் மேலும் மிகப்பெரிய ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா இன்னைக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்ச் என்பதால் எல்லா ஜோதிடர்கள்கிட்டையுமே கேட்டு ப்ரெடிக்ஷன் வந்துட்டு ஃபைனலாக பண்ணியிருக்குங்க. அந்த ப்ரெடிக்ஷனும் பார்க்கலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னன்னா முஸ்தபிசுருக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்ஜூரி இருக்காமாங்க. அவர் கடைசி நேரம், அதாவது இப்போதான் தெரிய வந்திருக்கு அவருக்கு இன்ஜூரி இருக்கு. அவரை ட்ராப் பண்ணிட்டு கிளீசன் இன்னைக்கு ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அது ஒரு மெயினான அப்டேட் என்றே சொல்லலாம். செகண்ட் அப்டேட் என்னன்னா நீங்க ப்ராக்டிஸ்ல பார்த்துருப்பீங்க, நம்ம தோனி வந்துட்டு இந்த பவுன்சர் பந்து அஃபர் கட் பண்ணுவாங்களே, அப்படியே பேக்ல அப்படியே வெட்டி விடுவாங்க. அந்த ஷாட் வந்துட்டு அதிகமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தார். இது குறித்து பேட்டிங் கோச் மைக் ஹசி கிட்ட கேட்கும்போது CSK டீம்ல அந்த மிடில் பேட்டிங் ஆர்டர் மிகப்பெரிய லெவலில் வீக்காக இருக்கு. எந்த பயிலும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ப்ளே பண்ண மாட்டாங்க. தோனி மாதிரி சத்தவனுக்கு வெத்தலை பாக்கு வச்ச மாதிரி டொக்கு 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 டொக்குன்னு பொட்டு வெடி மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். டே ஆட்டோ பாம் மாதிரி வெடிங்கிறான்னு எல்லாரும் சொல்லி பார்த்தாச்சு. ஆனால் சோனமாக தான் ப்ளே பண்ணுறாங்க. பட் இதை புரிஞ்சு இன்னைக்கு தோனி கொஞ்சம் முன்னாடி வந்து விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதனால தான் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷாட், அதாவது ஈஸியாக எப்படி சிக்ஸர் கன்வெர்ட் பண்ணலாம் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தோனி வந்துட்டு டெஃபினட்டாக கொஞ்சம் முன்னாடி ஆர்டரில் வந்து பேட்டிங் பண்ணுவார் என்றும் ஒரு சூப்பரான செய்தியை வந்துட்டு மைக்கசி தெரிக்க விட்டுருக்காரு என்றே சொல்லாங்க. ஓகே, ஃபைனலாக வந்துட்டு அந்த ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ப்ரெடிக்ஷன் என்னன்னா, அதாவது நேற்றே சொல்லியிருந்தேன், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசிக்கு ஆப்டான நாள் என்றே சொல்லாங்க. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு கேப்டனுமே துலாம் ராசி சுக்கிரன் அதிபதியில் இருக்காங்க. KL ராகுல் அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட். கேப்டன்களுக்கு எல்லாமே பொருத்தமாக இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு புதன் மிகப்பெரிய நெகட்டிவ், ஓகேவா? அதாவது செவ்வாய் அன்று புதன் வந்துட்டு மிகப்பெரிய நெகட்டிவ்ங்க. புதன் அதிபதியில் யார் இருக்காங்கன்னா LSG டீமில் வந்துட்டு குருணால் பாண்டியா அண்டு டீகாக் அவர் இருக்கார். ரெண்டு பேர் வந்துட்டு புதன் அதிபதியில் இருக்காங்க. இவங்க இன்னைக்கு வந்துட்டு ஃபெயிலியர் ஆவாங்களாமா. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா தோனி அவரும் புதன் அதிபதியில் தான் இருக்காரு. கன்னிராசி புதன் அதிபதியில் இருக்காருங்க. அவருக்கு மிகப்பெரிய லெவலில் பேக் ஃபயர் ஆகும். தோனி வந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் மேட்ச்ல சில ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அவரிடம் இருந்த மேட்ச் LSG பக்கம் போக வாய்ப்பு இருக்காமா. ஆனாலும் ஓவர்டேக் பண்ணிடுவாங்களாமா, CSK overtake பண்ணிடுவாங்களாமா. ஆனால் ஒரு இரண்டு தியரி மட்டும் ஓவரால் எல்லா ஜோதிடர்களுமே சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பக்கோடா இருக்கார் இல்லையா, பக்கோடானா கோடாங்க, அவர் விருச்சிக ராசி, விருச்சிக ராசி என்பது செவ்வாயோட அதிபதி, அவங்களோட ஆட்சி தான். அதே மாதிரி ஓனாயும் வந்துட்டு நல்லா பாசிட்டிவ்ல இருக்காருங்க. அவரும் செவ்வாயோட அதிபதியில தான் இருக்காரு. ஓனாய் வந்து 2 விக்கெட் அண்ட் பக்கோடா ஒரு 30 ரன்னை கடந்தாலே போதுமாமா. இந்த தியரி படி நடந்தால் LSG win பண்ணிடுவாங்களாமா, ஓகேவா? பட் இந்த ரெண்டு தியரில் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா சிஎஸ்கே கண்ணை மூடிக்கிட்டு வின் பண்ணிடுவாங்க என்றும் ஓவரால் எல்லா ஜோதிடர்களுமே ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தோனி வந்துட்டு சில கேட்சை மிஸ் பண்ணுவாராமா. என்னையா நம்ம தலை இப்படியெல்லாம் பண்றாரு, அதாவது நம்ம தலையை அப்படி பண்றாரு, ஏகப்பட்ட பிசுறு தட்டுமாங்க, சில கேட்சை விட வாய்ப்பு இருக்கு, அவரால் ஏதோ ஒரு தவறு நடக்க இன்னைக்கு வாய்ப்பு இருக்காமா. அப்படி வந்துட்டு ஜோதிடர்கள் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓவரால் வந்துட்டு இன்னைக்கு சிஎஸ்கேவுக்கு வெற்றி வாய்ப்பு ஒரு சின்ன ஏஜில் அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்காமா. ஆனால் அந்த தியரியை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா, தோனி வந்துட்டு அந்த 18வது ஓவருக்கு அப்புறம் வந்து ப்ளே பண்ணுறது பெஸ்ட்டா, இல்லை கொஞ்சம் முன்னாடி 15 ஓவரில் வந்து பேட் பண்ணுறது வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குமா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.